போயிட்டு வந்து அம்பாள் தரிசனம் பார்க்க வந்தோம். நம்மளை தேடி நம்ம சொந்த பந்தம் நம்மளுடைய சிவனடியாராக இருக்காங்க. சிவனுக்கு சேவை செய்கிறதே ஒரு பாக்கியம் சொல்லுவோம். இந்த மாதிரி என் நண்பர் என்னை கை காசி போயிட்டு வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காரு. அவருக்கு சகல காரியம் சித்தியாகணும் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஐயா, உங்கள் சிவாலயத்தை பற்றி சொல்லுங்கய்யா.
ஐயா, நான் வந்து ஆத்தூர் தாலுகா சிங்காரக்கோட்டைங்கய்யா. சிங்காரக்கோட்டையிலேருந்து நானும் என் மனைவி ஐயாவை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு வந்து எப்படியாவது ஐயாவை பாத்திரணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன்.
உங்கள் ஆலயத்தை பற்றி சொல்லுங்க.
ஐயாவை பார்த்துட்டு நேசா ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். அம்மாவை போய் நல்லா அபிஷேகம் பார்த்து நல்லா ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன். சிங்காரக்கோட்டையில் வந்து மீனாட்சி சமேத மங்களேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து ஐயாவுக்கு நான் தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறேங்க ஐயா. சிங்காரக்கோட்டைங்க, பத்திரோண்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க.
இன்னைக்கு சிவாலயத்துக்கு தொண்டு செய்கிறது பெரிய பாக்கியங்கய்யா. அது சமய தம்பதியாக செய்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம். ஏன்னா சிவசக்தின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ சிவனுக்கு கும்பிட்றவங்க சாமியார்லாம் கிடையாது. ஏன்னா அள்ளி கொடுத்தவங்க, குபேரனுக்கு அள்ளி கொடுத்தவங்க, மக்கள் செல்வம் பெற்றவங்க வச்சுருந்தவங்க. நீங்கள் தொண்டு.